Bigg Boss நேயர்களுக்கு வணக்கம். செருப்பு பிஞ்சிரு ராஸ்கல் அப்படின்ற மாதிரி நம்ம சாண்ட்ரா இவரை வந்து விக்கல்ஸை வந்து செஞ்சு விட்டுருக்காங்க. ஸோ காலையில் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா விக்கல்ஸ் சும்மா ஒரு சாங் பாடிட்டு இருந்தார். லைக் டெய்லியுமே மார்னிங் ஆக்டிவிட்டி மாதிரி ஏதாவது ஒன்று பண்ணுவோம். அவர் முதல்ல ஆரம்பிப்பார், அப்புறம் ஒரு டீம் வச்சு ஏதாவது பெர்ஃபார்ம் பண்ண வைப்பார். ஸோ ஆப்வியஸ்லி வெளியே நமக்கு இருக்கிற டேலண்ட்டை வெளியே காமிக்கணும் அப்படின்ற மாதிரி ட்ரை பண்ணுறாரு. ஸோ ஃபர்ஸ்ட் வந்து அவர் ஒரு பாட்டு பாடினார். லைக் இந்த ஆடாத ஆட்டமெல்லாம் அப்படின்ற ஒரு சாங் இருக்கு இல்லையா, அதில் அவரோட வேர்ட்ஸை இன்க்ளூட் பண்ணி இல்லை இவங்க எந்த அளவுக்கு ரொம்ப ஓவராக வந்து ஆடிட்டு இருக்காங்க, ஏதோ ஹீரோன்னு நினச்சி நீங்கள்லாம் ஆடிட்டு இருக்கீங்க, அது பார்க்க நல்லா இல்லை, ரொம்பலாம் பண்ணாதீங்க, ஓவராக ஆட்டிடியூட் காட்டாதீங்கன்ற மாதிரி ஒரு சாங் பண்ணார். அண்ட் இதில் கூப்பிட்டாரு, வர்றவங்க வந்து முதல்ல பாட்டு வாங்க வந்து ஆடியன்ஸாக உட்காருங்க அப்படின்னாங்க. பிரஜின், சாண்ட்ரா, திவ்யா இவங்கெல்லாம் வரவே இல்லை. பட் பார்வதி வந்திருந்தாங்க. ஸோ பார்வதி அப்படியே மாற்றம் காட்டுறாங்களாம். அவங்க அப்படியே ஒரு வாரம் அமைதியாக அப்சர்வ் பண்ணி அப்படியே விளையாட்டில் கொஞ்சம் சேஞ்ச் வருது இல்லையா, அந்த மாதிரி எல்லாருக்கிட்டையும் இப்போ ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக இருக்க ட்ரை பண்ணுறாங்களாம். ஸோ அதனால் இவங்க போய் உட்காந்து பார்வதியும் உட்காந்து கேட்டுட்டு இருந்தாங்க. அவரோட பாட்டு அப்படி இருந்தது. பிரஜின் எல்லாத்தையும் கவனிச்சாரு. கவனிச்சுட்டு அதுக்கப்புறம் சாண்ட்ரா கிட்ட போய் சொல்கிறாரு, அவன் பாரு கூப்பிட்டான், கூப்பிட்டு இப்படியெல்லாம் பாட்டு பாடுறேன்னு சொல்லிட்டு இருந்தான், நம்ம பார்வதி அங்கே தான் உட்காந்துருக்கா, அவன் வந்து நீ எல்லாம் ஹீரோ கிடையாது, நீ ஒரு ஜீரோ தான் அப்படின்ற மாதிரி வம்பெழுத்துட்டு இருக்கான், அவன் இதை தான் பண்ணுவான் அப்படின்போது சாண்ட்ராவும் ஆமாம் ஆமாம் அவன் பண்ணட்டும், அவன் ஆடட்டும், விட்டுரு, மக்கள் பார்த்துட்டு இருக்காங்க, மக்கள் அவனுக்கான பனிஷ்மெண்ட் கொடுத்துருவாங்க, நீ ஏன் பேசுகிற, நீ கண்டுக்காம விட்டுரு. ஆனால் சி பிரஜின், நீ வந்து வேர்ட்ஸை மட்டும் பார்த்து யூஸ் பண்ணு, அதுக்காக நீ சைலண்ட் ஆயிராத, நீ அடி வாங்கியிருக்க சேதுனா உன்னை வந்து வச்சு செஞ்சிருக்கலாம், ஆனால் அதுக்காக நீ மாறிடாத, சூ நீ சேஞ்ச் ஆயிடவே கூடாது, நீ இப்படியே தான் இருக்கணும். ஸோ வேர்ட்ஸை மட்டும் கண்ட்ரோல் பண்ணிக்கோ, மற்றபடி நீ கோபப்படு, சைலண்டாக மட்டும் இருந்துடாத. அவனை திருந்த இவ விடமாட்டா போல இருக்கு, ஸோ நீ திருந்திராத, ஆனால் வேர்ட்ஸை மட்டும் பார்த்து விட்டுக்கோ அப்படின்ற மாதிரி பேசிகிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்தாங்க அவங்க ரெண்டு பேரும் அங்கே சூப்பர் டிலக்ஸ் வீட்டில் பேசிகிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் வெளியே சாண்ட்ரா வந்தாங்க. சரி இவன் நம்மளை கலாய்ச்சிருக்கால, இவனை சும்மா விடக்கூடாது அப்படின்றதுக்காக உடனே வந்து பார்வதிக்கு அங்கே உட்காந்துருந்தாங்க. பார்வதி உட்காந்துருக்காங்க. ஆப்போசிட்ல தான் வந்துட்டு சுபிக்ஷா அண்ட் விக்கல்ஸ் vikram ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்காங்க. அப்போ இவங்க வந்துட்டு ஏதோ கல்ல ஸ்கிட் நடந்துச்சாமே, ஏதோ பாட்டெல்லாம் பாடினாராமே, யார் பண்ணது அப்படின்ட்டு இருந்தாங்க. அப்போ நம்ம பார்வதி சொன்னாங்க, த நம்ம vikram தான் பண்ணான் அப்படின்போது செருப்பு செருப்பு கழுகிட்டு இருந்தேன், அதனால நான் வர முடியல அப்படின்னாங்க. லைக் இது என்ன அப்படின்னா, நாம யாராவது ஒரு ரெண்டு பேர் கூட பேசிட்டு இருக்கும்போது நம்மளை ஏதாவது ஒன்று சொன்னாங்கன்னா ஏய் செருப்பு பிஞ்சிரும் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மீனிங்ல தான் வந்து அவங்க உடனே அதை அப்படி சொன்னால் அது தப்பாக போயிடும். ஸோ அவனை எப்படி ட்ரிகர் பண்ணலாம், அவன் பாட்டு வச்சு நம்மளை மார்க் பண்ணுறான் ட்ரிகர் பண்ணுறாளே, அப்போ நாம அவனை எப்படி ட்ரிகர் பண்ணலாம் அப்படின்னா, நான் செருப்பு கழுகிட்டு இருந்தேன் அதனால தான் பார்க்க முடியல, இன்னைக்கு கழுகணும் இல்லையா அதான் கழுகிட்டு இருந்தேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு போனாங்க. பட் அவர் பெருசாக விக்கல்ஸ்க்கும் புரிஞ்சது, போய் தொலை, நான் உன்னை பேசுவேன் நீ என்ன செய்வ அப்படின்ற மாதிரி இருந்தது. ஒன்றுக்கு ஒன்று சளைச்சது இல்லைன்ற மாதிரி அவங்களோட தாட்ஸ் இருந்தது. ஸோ சாண்ட்ராலாம் என்ன சொன்னாலும் திருந்த போகிறது கிடையாது. அண்ட் அவரையும் திருந்த விட மாட்டுறாங்க பிரஜினியும். நீ அமைதியாக இருந்துராத, வேர்ட்ஸை மட்டும் பார்த்து யூஸ் பண்ணிக்கோ, மற்றபடி நாமளும் இப்படி தான் திமுறா கெத்தாக சுற்றணும் அப்படின்ற மாதிரி அவங்க வந்து பிரஜினை இன்சிஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ பாப்போம், இன்னும் வேறெல்லாம் இன்ட்ரெஸ்டிங்காக நடக்க அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.